நமது Vel Aayutham channel நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய செய்தியில் திருவாரூர் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக பகல்காமில் பயங்கரவாத தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு மோட்ச தீபம் ஏற்றியும் மெழுகுவர்த்தி ஏந்தியும் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. ஜம்மு காஷ்மீர் மாநிலம் பகல்காமில் சுற்றுலா பயணிகளை குறிவைத்து பயங்கரவாதிகள் கொடூர தாக்குதல் நடத்தினர். இந்த தாக்குதலில் சுற்றுலா பயணிகள் இருபத்தி ஒன்பது பேர் உயிரிழந்தனர். இந்த கொடூர தாக்குதலுக்கு பல்வேறு தரப்பினரும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். இந்த வகையில் திருவாரூர் பழைய பேருந்து நிலையம் அருகே பாரதிய ஜனதா கட்சி மற்றும் இந்து அமைப்பினர் சார்பில் பயங்கரவாத தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு மோட்ச தீபம் ஏற்றி கையில் மெழுகுவர்த்தி ஏந்தியும் மௌன அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்வில் திருவாரூர் பாஜக மருத்துவர் அணி மாவட்ட செயலாளர் ராமச்சந்திரன் பயங்கரவாத தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவித்து பேசினார். இந்த நிகழ்வு மாவட்ட துணைத் தலைவர் மணிமேகலை தலைமையில் நடைபெற்றது. மேலும் மாவட்ட செயலாளர் ரவி, ஊடக பிரிவு மாவட்ட தலைவர் கழுகு சங்கர், மாநில பொதுக்குழு உறுப்பினர் அமுதா நாகேந்திரன் உள்ளிட்ட பாஜக மற்றும் இந்து அமைப்பினர் கலந்து கொண்டு புஷ்பாஞ்சலி செலுத்தி நிகழ்வு நடைபெற்றது. மேலும் ஒரு நிமிட மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. பின்னர் உயிரிழந்தவர்களுக்கு மோட்ச தீபம் ஏற்றி அனைவரும் மலர் தூவி புஷ்பாஞ்சலி செய்தனர். இதில் பாஜக மற்றும் இந்து அமைப்பினர் உள்ளிட்ட நூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
வந்தாரோ ரெண்டாயிரம் சுற்றுலா பயணிகளுக்கு தைரியம் வர்ற அளவு மற்றும் வர்த்தகம் நடக்கக்கூடிய அளவுக்கு அங்கு வந்து இராணுவத்தினரை வைத்து நமது மத்திய அரசாங்கம் அங்கு ஒரு முழு அமைதியை ஏற்படுத்தி வைத்திருந்தார்கள். இந்த சம்பவம் நடப்பதற்கு முன் வரை. இந்த சம்பவம் வந்து நான் வந்து எல்லாம் பார்த்தா இருபத்தஞ்சு வயதுக்குள்ள இருக்கிற பையங்க மாதிரி தான்.
தாமதமுடனே விழி தமிழான்னு சொல்லுவாங்க கவிதை வரி. இந்த மாதிரி அது நடந்த சம்பவம் சார் சொன்னாங்க தெளிவா. அதை பற்றி நம்ம எல்லாருக்கும் எந்த அளவுக்கு மன பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இரண்டு நாட்களா டிவியில, ஃபேஸ்புக்ல, எல்லா நியூஸ்லயும் மீடியால நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். எவ்வளவு ஒரு பெரிய வலி இன்னைக்கு நம்ம இங்க நின்று அஞ்சலி செலுத்துறோம். அந்த குடும்பத்துக்கு ஒரு உயிர் அப்படிங்கிறது எவ்வளவு ஒரு விலை மதிப்பற்றது. ஒரு உயிர் எந்த அளவுக்கு சிரமப்பட்டு பூமியில பிறக்குது, எவ்வளவு கஷ்டங்களை சந்திச்சு ஒரு ஒரு மனிதர்களும் வாழ்றாங்க. ஒரு குடும்பம் ஒரு உறுப்பினரை இழக்கும் பொழுது எந்த அளவுக்கு பரிதவித்து போகுது, அதற்கு பின்னால் எத்தனை இன்னல்களை அந்த குடும்பம் சந்திக்குது, எத்தனை நஷ்ட ஈடு கொடுத்தாலும் அந்த உயிருடைய இழப்பை யாராலையும் ஈடுகட்ட முடியாதுன்னு நமக்கு தெரியும். அந்த வகையில இந்த மாதிரி இந்த இருபத்தி எட்டு பேர் இறந்து போயிருக்காங்க. அவங்களுடைய குடும்பம், அவங்களுடைய வாழ்க்கை
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த Vel Aayutham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க.